மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் அரசு பொதுத் தேர்வு எழுதும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொறுப்பும் பொதுத் தேர்வும் என்ற தன்னம்பிக்கை நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி தலைமையில் நடைபெற்றது. உதவி தலைமை ஆசிரியர் ரஹமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். சமூக ஆர்வலர் நஜுமுதீன், மதுரை தமிழ் இயக்க செயலர் அரிமா பழனிசாமி, தமிழ் ஆர்வலர் ஆதித்தா, தேசிய வலிமை மாத இதழ் ஆசிரியர் நேதாஜி சுவாமிநாதன், தியாகம் போற்றுவோம் கிள்ளி வளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து 42 மணி நேரம் பாடம் நடத்தி உலக சாதனையாளர் விருது பெற்ற நல்லாசிரியர் சுலைகா பானு 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் மாணவர்கள் தேர்வு பயமின்றி நேர்மறை சிந்தனையோடு பாடங்களை எவ்வாறு படிக்க வேண்டும் என்றும் தேர்வினை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ள வேண்டும் என்றும் வாழ்த்தி பேசியதோடு இக்கல்வி ஆண்டில் NMMS தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற சிவகார்த்திக் என்ற மாணவரை வாழ்த்தி பரிசு வழங்கினார். தேசிய வலிமை மாத இதழ் பொறுப்பாசிரியர் நேதாஜி சுவாமிநாதன் பேசுகையில் மாணவர்கள் தேர்வில் விடைத்தாள்களை வெற்று தாள்களாக இல்லாமல் வெற்றி தாள்களாக மாற்ற வேண்டும் என்று வாழ்த்தினார். எழுதுக பயிலரங்கம் தியாகம் போற்றுவோம் கிள்ளி வளவன் பேசும்போது ஒவ்வொரு தேர்வுக்கும் இடைப்பட்ட விடுமுறை நாட்களில் எதிர்வரும் தேர்வுக்குரிய பாடங்களை சிறப்பு கவனம் செலுத்தி படிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பட்டதாரி ஆசிரியர்கள் தௌபிக் ராஜா, ஷாஜஹான் இருவரும் அரசு பொதுத் தேர்வில் மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை எடுத்து கூறினார். மேலும் இக்கல்வி ஆண்டில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசினை தலைமை ஆசிரியர் ஷேக் நபி வழங்கினார். சிறப்பு விருந்தினர் சுலைகா பானு மற்றும் நஜுமுதீன் ஆகிய இருவரும் அரசு பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் பேனாவை பரிசாக அளித்தனர். பட்டதாரி ஆசிரியர் அபுதாஹிர் நன்றியுரை வழங்கினார்.
இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இவ்வளவு நேரம் நிகழ்ச்சி அருமையாக மாணவர்கள் உங்களால் ஒரு ஒத்துழைப்புடன் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிக்கு எனக்கும் 20 ஆண்டு கால தொடர்பு இருக்கு. குறுகிய, அதாவது அதற்கு முன் இந்த தலைமை ஆசிரியர் நம்ம ஷேக் நபி அவர்களுக்கு முன்னுக்கு உள்ள தலைமை ஆசிரியர் அவர் காலத்தில் வந்து நாங்கள் இங்கே இந்த அரங்கத்தில் சின்ன சின்ன மீட்டிங், சமுதாய மீட்டிங் போகிறதுக்கு அனுமதி கேட்டு நடத்துகிறது உண்டு. அதற்கு பின் நம்ம தலைமை ஆசிரியர் ஷேக் நபி அவர் வந்த பிறகு அவரிடம் வந்து அணுகி இந்த பள்ளி வளாகத்திலும் அரிமா இயக்கத்தின் சார்பாக மரம் நடுறதுக்கு இது பண்ணி அதன் மூலமாக நம்ம நெருங்கிய தொடர்பு.
பேசினாலும் அப்படியே ரொம்ப சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப அழகா பஞ்ச் டயலாக் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பஞ்ச் டயலாக் மாதிரி மிக தெளிவாக அழகாக ஒவ்வொருத்தரை பற்றியும் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னை இந்த நல்ல நிகழ்வுக்கு அழைத்ததற்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் எனது அருள் படிச்சிருக்கிறீங்க, எல்லாருமே நல்லா படிச்சிருப்போம் இருக்கிறீங்க அப்படிதானே? ஆனாலும் உள்ளத்தில் ஒரு சிறிய பயம், ஐயோ பயம், எக்ஸாம் நாளை தேர்வு என்றாலே ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் இல்லாம நீங்க போகணும் அப்படின்னு உங்களை உள ரீதியாக தயார்படுத்துவதற்கான நிகழ்வு தான் இது. அந்த நிகழ்வு
வந்து சின்ன சின்ன விஷயங்களா நீங்க துண்டு பேப்பர்ல உங்க பழைய நோட்ல எழுதி எழுதி பாருங்க. நீங்க எழுதுன விஷயங்கள் உங்களோட விடுமுறை முடிஞ்சு மொத்தமா எடுத்து பாருங்க, அதுவே ஒரு புத்தகமா வரும். வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் தேர்வு முடிஞ்ச கையோட.
இவர் வீரம், இவர் சிலம்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற வீரம், அவங்க விவேகம். வீரத்தையும் விவேகமும் கணவன் மனைவி இரண்டு பேரையும் வீரமும் விவேகமாக இருக்கிறவர்களை இணைத்து வைத்து பாராட்டுகிற ஒரே பள்ளி அல்அமீன் பள்ளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அங்கே பழனிசாமி இருக்கிறார், இங்கே மரியாதைக்குரிய ஆதித்யா இருக்கிறார். பானு என்கிற போதும் சூரியன் என்பதை சொல்லும், ஆதித்யா என்கிற போதும் சூரியன் என்பதை
53 விருது பதக்கங்களை பெற்ற ஒரே பள்ளினாலும் அது எங்களுடைய அல்அமீன் மேல்நிலை பள்ளி தாங்க. இன்னும் சொல்லணும்னா மேலூர் கல்வி வட்டத்துக்கு உட்பட்ட கல்வியில உடற்கல்வி துறைகளுக்கான சிறந்த பாராட்டு விருதையும் எங்க பள்ளி தாங்க பெற்றிருக்கு. 10ஆம் வகுப்பு அண்ணன்களுக்கு எங்களுடைய ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது எங்களுக்கும் படிக்கணும்னு ஆர்வம் வருது. இப்ப வேற தலைமை ஆசிரியர் சைக்கிள் சொல்லிட்டாங்களா, அதுல இருந்து நாங்களும் நல்லா படிச்சு சைக்கிளை வாங்கணும், நிறைய வெகுமதிகளை வாங்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இந்த இடத்துல ஒரு உறுதி
தொடர வச்சுருக்காங்க. மீண்டும் ஒரு வார எங்கள் ஆசிரியருக்கு நன்றி கூறுகிறேன்.
ஆசிரியர்கள் எங்களை படிக்க வைப்பதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சி தான் அதிகம் என்பதை உறுதியிட்டு கூறுகிறேன். ஏனென்றால் எங்களுடைய ஆசிரியர்கள் ஸ்கூல் நேரத்தை விட தங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு எங்களை அதிகமாக படிக்க வைக்கிறார்கள். மேலும் சிறப்பு வகுப்புகளும் நடத்தி அச்சிறப்பு வகுப்புகளில் நாங்கள் களைப்படையாமல் இருப்பதற்காக எங்களுக்கு தின்பண்டங்களும் வாங்கி கொடுத்து அரவணைக்கிறார்கள். இதனால் எங்கள் ஆசிரியர்களின் செயல்களினால் எங்களுக்கு படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கிறது.
பாதையில் முள் இருக்கும் என்று தெரிந்துதான் காலடி வைக்கிறோம். நம் வாழ்க்கை முழுவதும் பயணிக்கும் பாதையில் தடைகளை உடைத்தெறிய நண்பா படி. எட்டி பிடிக்கும் தொலைவில் தான் நிலவு, எட்டி பிடிக்கும் தொலைவில் தான் நிலவு. அந்த நிலவையும் ஆள நண்பா படி, அந்த நிலவையும் ஆள நண்பா படி. அன்றே கூறியுள்ளார் வள்ளுவர், செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். வயிற்று பசியை போக்கும் உணவை விட அறிவு பசியை போக்கும் கேள்வியாகிய உணவே சிறந்தது என்பது பொருள். அது போன்று நம் வாழ்வில் படிக்கவில்லை எனில் நம் வாழ்வில்.